3, 2, 1.
ஹாய், வணக்கம்ங்க. உக்கடம் நரசிம்மர் ஆலயம் கோயிலோட வீடியோ தான் இது. அப்படியே சாட்டர்டேனால அப்படியே ஈவினிங் கிளம்பி போனோம். சன்செட் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த கோபுர அழகு, நல்ல டிராஃபிக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் ரொம்ப சின்ன கோயிலாக இருந்துச்சு. ஆனால் இப்போது ரொம்ப நல்லபடியாக பெருசாக கட்டிட்டாங்க. உள்ளே நுழைஞ்சோன்னா நம்ம தீப மண்டபத்தோட டிக்கெட் வாங்குறதுக்கு பெரிய தீப மண்டபங்க. இங்கே விளக்கு வாங்கிட்டு நெய் தீபமாக நல்லெண்ணெய் தீபமான்னு வாங்கிட்டு மினிமம் 6 விளக்கு நம்மளே அவங்க தட்டு கொண்டு போய் வச்சு விளக்கு வைப்பாங்க. அதை நம்ம பொட்டு வச்சு எண்ணெய் ஊற்றுறாங்க. அப்புறம் நம்ம திரி போட்டு விளக்கேற்றுறதுக்குன்னே தனியாக ஒரு விளக்கு, இந்த மாதிரி பெரிய விளக்கு, அகல் விளக்கு எரிஞ்சிட்ருக்கு. அதில் நம்ம ரொம்ப பிரார்த்தனையோட இந்த விளக்கை வந்து பற்ற வைக்கணும். அங்கே ஒரு போர்டே வச்சுருக்காங்க, தீபம் ஏற்றுறனால என்னென்ன நன்மைகள்னு. நம்பிக்கை தாங்க கடவுள். முழு முழு நம்பிக்கையோட அந்த தீபத்தை ஏற்றிட்டு அங்கே போனால் அந்த வாலில் பாருங்கள், நரசிம்மர் அப்படி தத்ரூபமாக அப்படி 3Dயில் ரொம்ப சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கனாலே அப்படியே மெய் சிலிர்க்கும். பக்கத்தில் ஆஞ்சநேயர். ஸோ வெளியில் ஆராத்தி எடுத்து ரொம்ப தீர்க்கமாக வேண்டுதல் வச்சுட்டு உள்ளே போனால் உள்ளே ஒரு பெரிய ஹாலு, அதில் நரசிம்மர், 10 அவதாரம், லக்ஷ்மி, இப்படி பல பல பிளெண்டு உள்ளே வச்சுருந்தாங்க. வெளியில் வந்தால் கோயில் மண்டபம் நல்லா பெருசாக கட்டிட்டாங்க. நல்ல தூண், நல்ல மண்டபம், உள்ளே நிறையா சாமிகள் இருக்குது. பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார் இருந்தார். அந்த சக்கரத்தாழ்வார் பின்னாடி இந்த லக்ஷ்மி நரசிம்மர்னு ஒருத்தர் ஒரு சாமி வச்சுருக்குறாங்க. அப்படி இந்த பக்கம் வந்திங்கன்னா ஹயக்ரீவர் வச்சுருக்குறாங்க. அண்ட் எல்லா அப்புறம் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரசாத ஸ்டால் இருந்துச்சு. லட்டு, அதிரசம், புளி சாப்பாடு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சக்கரை பொங்கல் எல்லாம். வெளியில் நம்ம வர வழியில் ஆஞ்சநேயர் ஆலயம் ஒன்று வச்சுருக்குறாங்க. அங்கேயும் நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மண்டபம் ரொம்ப நல்லா கட்டிட்டாங்க. இதில் பக்தர்களுக்கு நிறையா பேர் வந்து பிரசாதம், வரக்கூடிய பக்தர்கள் வேண்டுதல் பண்ணி பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. கோயில் ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பக்தர்களுக்கு பிரசாதத்தில் இந்த தயிர் சாதம், அந்த வடை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதையும் டேஸ்ட் பண்ணோம். டேஸ்ட் பண்ணிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் உட்காந்தோம். உட்காந்துட்டு அப்படியே பேன் பண்ணி பார்த்தோம். ரொம்ப நீட்டாக அந்த இடத்துல, அவ்வளோ சின்ன இடத்துல இவ்வளோ பெரிய கோயில் அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. பார்த்துட்டு மன திருப்தியோடு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். நரசிம்மர் துணை. கண்டிப்பாக நல்லா மனசில் வேண்டிட்டு 9 வாரம் சனிக்கிழமை போய் பாருங்கள். நல்லதே நடக்கும். பாய்.